ஐயா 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 ஓ இவன் தான் நம்ம மாமனாரா அப்பா இவன் பாத்தீ அப்பா நம்ம மாள் வந்தாச்சு ஐயா அம்மா ஐயா ஐயா அப்பா நீ சொன்னி அவர் வந்திருக்காரு யாரு அந்த பிரைன் மாப்பிளையா மாப்பிள்ளை நான் தானுங்க வாங்க உள்ள எப்படி மாமா உள்ள வர்றது இவ்வளவு பெரிய பூட்டு போட்டு வச்சிருக்கீங்களா ஒரு டூ ஸ்டெப் ரைட்ல போங்க மாப்ல எதுக்குங்க டு வாட் ஐ சே சரிங்க என்ன சொல்றீங்க பிரீடி போ மேன் பின்னாடிங்களா ஆ ஆ ரைட்ல போ போடுங்க ரைட்டிங்களா ஐயோ என்னங்க ரொம்ப பயந்துட்டீங்களா ஆமாங்க பயமா வாங்க என்னங்க எடுத்துனே உங்க அப்பா டமோ டம்னு சொல்றாரு இப்ப கேல சுத்தி பூட்ட தர்க்கறதா இருக்கு என்ன மாப்ள ரொம்ப பயந்துட்டீங்களா மாமா

தடவி தடவி சுடுறது தோசைங்க மாமா இந்த தோசை சுடுறது அல்வா சாப்பிடுறது எல்லாம் உங்களோட இருக்கட்டுங்க மாமா உங்க பொண்ணு எனக்கு என்னைக்கு மாமா கட்டி கொடுக்க போறீங்க ஆடி முடிஞ்சி ஆடு வரட்ட மாப்ள கட்டி கொடுத்துற கண்ணையா சீக்கிரம் கூட மேன் சாப்பிடுங்க மாமா என்ன கையெல்லாம் உருமா கட்டிருக்கா காலையில கணத்துல தண்ணி இறைச்சான்னு கேட்டேன் இறைச்சேன்னு போய் சொல்லிட்டா மாப்ள அதான் சுட்டேன்

என்ன பண்ற வீடு திறக்குறேங்க வீரு திறக்குற மாதிரி சத்தம் வந்தது அது ஒண்ணும் இல்லங்க வீரக்குள்ள தோசை இருந்துச்சு தடுப்பட்ட வச்சு தட்டுன பட்டு புடவை திருடிட்டு இப்படி பட்டியா போய் சொல்றாள

முனிமா என்னல்லையா என்னங்க குசு குசுன்னு சத்தம் கேட்குது அது ஒண்ணும் இல்லையா பக்கத்து வீட்டு நாய் உள்ள வந்துருச்சு வயசான நாய் மாதிரி தெரியுது முனிமா நான் எல்லாம் நடு வீட்டுக்குள்ள ஊறக்கூடாது அடிச்சு போறது இது பழகுன நாய்ங்க அடிச்சா வெடி வந்து கடிச்சிடும் பெரிய நாய்யா அப்ப நீ அடிக்காதே நான் கவனிச்சிக்கிறேன்

கொண்டாரு பெஞ்ச அவ மார்க்கெட்டுக்கு போயிருக்கா வர லேட் ஆகும் ஆமா அவனே எது கேக்குறீங்க எனக்கு தேங்காய் திங்கணும்னு ஆசையா இருக்கு அத உடச்சு குடுக்கணும் அதான் கேட்டேன் பக்கத்துலயே அம்மிக்கல் இருக்கு அதுல உடச்சு சாப்பிடுங்க அம்மிக்கல் வேண்டாம் அதை விட ஒரு சாங்கான கல் இருக்கு அதுலயே நான் உடச்சுக்கிறேன் நீ கைவிட்டு மாட்ட இந்த கேள்வியை நான் தான் எனக்கு தான் கண்ணு தெரியாது நீ என்ன கைவிட்ட மாட்டியில் என்ன ஜெயிலாமல் ஒரு டெட் பாடிய தோல் உங்க கிட்ட ஒரு ரோடா ஒரு மனசு அலைஞ்சாதான் போலீஸ்கார கண்டுவானா முட்டி முட்டி பேச மாட்டான் நீங்க ஒரு அவருக்கு கண்ணு தெரியாதுங்க அவர் கண்ண கழுகு கொத்திட்டு போயிடுச்சு கழுகு கொத்திட்டு போயிடுச்சா எப்போ போன வருஷம் போன வருஷம் போன வாரம் கூட சிவா நீயா என் உயிர் நண்பா என் உயிர் நண்பமா

இவன் ஒரு மிலிட்டரிக்காரன் பொண்ணு இவன் ஒரு குருணமும் தான் கட்டிக்கி வந்து லட்சியத்தோட அதனால நான் குருணனா நடிச்சிட்டு இருக்கேன் கூருணம் அடிக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்குப்பா நீ என்னைக்காச்சும் கூடனா நடிச்சிருக்கிறியா ஐயோ ஐயோ என்ன இந்த பொண்ணு வராலோ இவங்க கிட்ட மாட்ட பிச்சை வந்துருந்தானே சு இந்த பொண்ணுதான் உன்கிட்ட பிடிக்காது எவ்வளவு அலகான பொண்ணு பொண்ணையே சுத்தி சுத்தி வர்றான் அவன் அப்படியே கட்டி அலுச்சிட வேண்டாம் அதை விட்டுட்டு ஓடி ஒளியிடலாப்பா இப்பதான நான் சொல்லிட்டு வந்தேன் ஒரு சுமாரான பொண்ணுக்கே நான் எவ்வளவு படுறேன்னு இத உங்களுக்கு புரியாது வாங்க போய் வச்சுக்கோ அவன் இந்த பக்கம் போறதுக்கு அப்புறம் ஊருக்குள்ள இந்த போனதுக்கு என்ன மாட்டாது என்ன நல்லா அனுச்சுக்கோ

உன் கோயில மீறி சுத்தி சுத்தி வந்து வேண்டிக்கிட்டா மனிதரை நினைக்கிறது நிறைவேற்றி வைப்பேன் உங்க வரக்காம நான் உங்க இடத்தை விட்டு போக மாட்டேன் அத்தே ஏலம் போடுறது விட மாட்டியா

கண்ணு தெரியாத ஒரு பேச்சு கூட கண்ணுன்னு சொல்லக்கூடாது அம்மாமா என்ன ஊர்றாது அப்பா நீங்க சும்மா இருங்க இவர் மட்டும் தேங்காய் உடைக்கலனா என் மாடமே போயிருக்கோம் எடுத்து சொல்லு நீ என் கருப்ப காப்பாத்தின சிந்தா புருஷன் பை நீங்க எங்க கல்யாணத்தை சீக்கிரமா நடத்தி வைக்கல நான் அதை ஏத்துட்டு ஓடியே போயிடுவேன் அது மட்டும் நடக்காதுங்க மாமா இந்த கண்ணை வச்சுட்டு பின்னால் நான் ஓட முடியல மாமா மாமா நீங்க கல்யாணம் பண்ணி கொடுக்கலன்னா நான் சூசைட் பண்ணிக்கணும் மாமா இதை சொல்லி சொல்லியே என் மனசை உருக்கடிங்க மாப்பிள்ள

உங்க பழைய கேப்ரேஜ் சீதாவோட பழக அப்புறம் நீங்களும் என் பொண்ணு சீதாவை தற்கொலை பண்ணுறதுக்காக மன முச்சலன்னு கொடுத்தீங்க என் பொண்ணு செத்துட்டா நீங்க பார்த்துட்டீங்க மாப்பிள டே டே ஓ பொண்ணு செத்துட்டா நினச்சாளர்யா என்ன நான் போச்சுட்டேன் என்னன்னு சேரறியா எதாவது ஒன்னை சொல்கிறா பழைய கதையெல்லாம் மாற தப்பிச்சல மாப்பிள டேய் டான் க்ரை பண்ணட நான் ரீல் சுத்துறேன் இவன் என்னை விட பெரிய டப்பாவா கொண்டு வந்து சுத்துறான்டோ என்ன மாப்பிளேன் நீங்க சொன்ன கதையே இருந்தால சொல்றாரு ஐயோ நான் சொன்னது கதை இல்ல உண்மை சம்பவம் மாமா அதத்தான மாப்பிள நானும் சொல்ல வந்தேன் நுழையாதா அன்னைக்கு சேர்த்து வைக்காத இந்த நாயி இப்ப எதுக்கு மாமா இங்க வந்தது நீங்க எதை எதையோ சொல்றீங்க இவனை சொல்லுங்க மாமா மாப்பிள அப்ப சீதாவையும் உங்களையும் சேர்த்து வைக்க முடியாது இந்த பாதி இப்ப ரேகாவையும் உங்களையும் ஒண்ணு சேர்த்து வைக்க வந்திருக்கேன் மாப்பிள இவன் சேர்த்து வைக்க வரல சோத்துக்கு வந்திருக்கான் அடிச்சு சோத்துங்க இந்த அவர் பாத்தா ரொம்ப பாவமா இருக்குங்க நம்மளோடய இருக்கட்டும் பொண்ணு ரேகா சொல்றதான் கரெக்ட் மாப்பிள நீ கூட்டு போமா நீங்க போங்க போங்க சரிப்பா வாங்க போல என்னது பெரிய பாவா டேய் ஒரு வீட்டுக்குள்ள எத்தனை திருவிழந்தாண்டா நுழையிறது மிஸ்டியே தாங்காதரா இப்ப எதுக்கு மாமா சுட்டீங்க புதுசா விருந்தாளி வந்திருக்காருல்ல சந்தோஷத்துல சுட்ட அட பண்ணா பரவேசி போயிடலாம் எதற்கு சுடுற ஒரு விவசாயம் டேய் அழகு புதுசா ஒரு சைடு குப்பி வந்திருக்கு இதனால என்னென்ன ஆக போகுதோ

அப்ப நீ மாமனார் கீழே வை வெறும் கஞ்சி மட்டும் காசி அவளுக்கு என்ன தட்டுல உருண்டை கம்மியா இருக்கு இதெல்லாம் உங்களுக்கு தெரியுது ஒரு கெப்ட் மாமா

நீங்க டிக்கா மாமா எனக்கு மாப்பி நீங்காகவே பண்ணது மாப்பிள்ள நீங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க மாமா நீங்கதான் தான் சாப்பிடுற சாப்பிடுங்க மாமா சாப்பிடுங்க மாப்பிள வசமா மாத்திக்கிட்டாரு கூப்பிடு மாப்பிள்ள வாங்க மாப்பிள மாமா மாமா

சார் கவலைங்கிறது எல்லா மனுஷருக்கு இயற்கை அதை போகிறதுக்கு தான் நம்ம சாரா கிடைக்கும் உங்களுக்கு அப்படி என்ன கவலை பதினஞ்சு வருஷமா என்னோட உயிர்க்குழியா பழைய நண்பன் அவன் கஷ்டப்பட்டு நினைக்கு போதெல்லாம் அலையழியா வருது நட்புக்கு நீங்க எவ்வளவு முதலிடம் குடுக்கறீங்க ஆமாங்க அப்படி உங்க நண்பனுக்கு என்ன கஷ்டம் அவன் பொண்டாட்டி பொழுதுல இருந்து சின்ன சிறுமியுமா அஞ்சாறு குழந்தைகள வச்சிருக்கு அப்ப படுற கஷ்டம் அத பார்க்க போகெல்லாம் அலையழியா கொஞ்சம் நீங்க உருவத்தை குள்ளமா இருந்தாலே ஆமாங்க உருவத்தால ஒசந்துட்டீங்க உங்க ரெண்டு சம்சார எப்படி கத்தாங்க என்ன ரத்தனம் பணம் உணர்ந்திருக்க சீக்கிரம் எடுப்ப ஆமா நீ அதுலயே புரியாரு பில்ட்ரி சொன்ன தேர்ந்த குடுப்ப கவர்மெண்ட் நோட்டு தான்ப்பா சரி சரி நான் பாத்துக்கிறேன் கிளம்பு கிளம்பு